சிலுவை நாதர் இயேசுவின் பேரொளி வீசிடும் தூய கண்கள், சிலுவை நாதர் இயேசுவின் பேரொளி வீசிடும் தூய கண்கள் என்னை நோக்கி பார்க்கின்றன, தம் காயங்களையும் பார்க்கின்ற.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகோன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தில், அப்பொழுது யோவானால் ஞானஸ்நானம் பெறுவதற்கு இயேசு கலிலேயாவை விட்டு யோர்தானுக்கு அருகே அவனிடத்தில் வந்தார் என்று வாசிக்கிறோம். ஞானஸ்நானம் என்ற சொல்லிற்கான கிரேக்க வார்த்தையின் பொருள் என்னவெனில் முழுகுதல் என்பதாகும். தேவன் மனுஷனை தமது ரூபத்தின்படியும் தமது சாயலாகவும் சிருஷ்டித்தார். அவர் தமது கரத்தினால் மண்ணினாலே மனுஷனை உருவாக்கி அவனுடைய நாசியிலே ஜீவ சுவாசத்தை ஊதினார். மனிதன் ஜீவாத்மாவானான். மனிதன் ஆவி, ஆத்மா, தேகம் உடையவனாய் திரித்துவமாய் படைக்கப்பட்டான். பாவத்தின் காரணமாக மனிதன் தேவனுடைய சமூகத்திலிருந்து தூரமாய் விலக்கப்பட்டான். அது மாத்திரமல்ல, தேவனுடைய தண்டனைக்கும் அவன் பாத்திரமானா பாத்திரவானாகிவிட்டான். பாவத்தின் சம்பளம் மரணம். ஆகவே மனிதன் பாவத்தின் நிமித்தமாக ஆன்மீக மரணம், சரீர மரணம் மற்றும் இரண்டாம் மரணமாகிய நித்திய நரக தண்டனை ஆகியவற்றை சாபமாய் பெற்றுக்கொண்டான். பாவத்திலிருந்தும் பாவத்தின் தண்டனையிலிருந்தும் மனிதனை காப்பதற்காகவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மனு உருவெடுத்து வந்தார். கல்வாரி சிலுவையில் மனுக்குலத்தின் பாவபாரத்தை எல்லாம் அவர் தாமே ஏற்றுக்கொண்டு தம்மை தாமே பாவத்திற்கான தண்டனையின் பரிகார பலியாக சிலுவையிலே ஒப்பு கொடுத்தார். மூன்றாம் நாள் மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்தார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பெற்ற ஞானஸ்நானம் கல்வாரி சிலுவை மரணத்தின் அடையாளமாய் இருக்கிறது. ஆம், தண்ணீரில் முழுகுவது மரணத்திற்கும் தண்ணீரில் இருந்து எழும்புவது உயிர்த்தெழுதலுக்கும் அடையாளமாய் இருக்கிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களில் நம்மில் இவ்வளவாய் அன்பு வைத்துள்ளதால் மரணத்தையும் நமக்காக சகித்தார். நீங்கள் அவரில் விசுவாசம் வைத்து பாவ தண்டனையிலிருந்து தப்புவதற்காகவே அவர் இதை சகித்தார். இந்த அவருடைய அன்பின் கிரியையை விசுவாசிக்க நீங்கள் ஆயத்தமாயிருக்கிறீர்களா? தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். நன்றி.